முடியாது. கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாகவதரை பற்றிய இந்த கவிதை இருக்கிறதே, இதற்கு நிகரில்லை. இது பாகவதர் யார் என்பதை எடுத்துரைக்கின்ற கவிதை இது. அறிஞர் என்றால் அண்ணாவைத்தான் குறிக்கும், கலைஞர் என்றால் கருணாநிதியைத்தான் குறிக்கும், கவிஞர் என்றால் கண்ணதாசனைத்தான் குறிக்கும், பாகவதர் என்றால் தியாகராஜ பாகவதரைத்தான். அந்த பெயரை அல்லாது வேறு எந்த பெயரை எல்லோர் நெஞ்சிலும் காலம் அதுபோல் ஒரு கல்வெட்டாக பொறிக்கும். வெள்ளித்திரை வானில் வெளிச்சம் உமிழ்ந்த பிற நட்சத்திரங்கள் எல்லாம் வெறும் பருவ நட்சத்திரங்கள். தியாகராஜ பாகவதர் ஒருவர் தான் துருவ நட்சத்திரம். ஏழிசை அவனால் வாழிசை ஆனது, மகர யாழிசை கூட அவன் குரலிடம் யாசகம் போனது. இசைக்கு இசை சேர்த்தவன், எண் திசைக்கும் தித்திப்பை வார்த்தவன், குரல் வழியே குடங்குடமாய் குறிஞ்சித்தேனை கொட்டியவன், கந்தர்வகானம் எனும் மந்திரத்தால் மனங்களை கட்டியவன். பாகவதர் பாணியில் தனது தலைமுடியை வளர்த்தோர் அன்று தமிழகம் எங்கும் தென்பட்டனர். பாகவதர் பாதம் பட்ட திருமண்ணை அவர்கள் திருநீராயிட்டனர். சுருங்கச் சொன்னால் முதல் சூப்பர் ஸ்டாரும் அவரே, சிந்தையை அள்ளிய முதல் சிங்கிங் ஸ்டாரும் அவரே. சத்தியமூர்த்தி சொன்னார் என்று பட்டுச்சட்டை வேட்டியை விட்டு பாகவதர் கட்டினார் கதர். கிருஷ்ணமூர்த்தி எனும் கனவானுக்கும் மாணிக்கத்தம்மாள் எனும் மாதரசிக்கும் கடன்பட்டிருக்கிறது தமிழ் கலையரங்கம். அவர்கள் அகழ்ந்தெடுத்ததன்றோ பாகவதர் என்னும் பாட்டுச் சுரங்கம் என்கின்ற வாலியின் வைர வரிகளுக்கு நிகராக இனி MKT Bhagavathar குறித்து வேறு யாரும் சொல்லிவிட முடியாது. அப்படிப்பட்ட பாகவதருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்.